ஹாய் ஃபோக்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய T N E A rank list வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டுக்கான பப்ளிகேஷன் டீட்டெயில்ஸை நீங்கள் ஏற்கனவே நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருக்கலாம். இதில் யார் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம், எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அனாலிசிஸ் இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இதை தாண்டி இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம், கட் ஆஃப் ரைஸ் ஆகுமா குறையுமா, எனக்கு எந்த காலேஜில் கிடைக்க போகுது, நான் எந்த ரவுண்டில் வரப்போகிறேன், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ். ஆல்மோஸ்ட் இந்த நேரத்துக்கு நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் நிறைய யூடியூப் சேனலை பார்த்து கிளாரிட்டியாக ஒரு சில முடிவுக்கும் வந்திருக்கலாம். இருந்தாலும் நம்ம வருஷம் வருஷம் சில அனாலிசிஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டில் தான் நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருப்போம். எல்லா மாதிரியுமே நம்ம வீடியோ இருக்காது அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது வந்து சாதாரணமாக ஜஸ்ட் லைக் that video போடணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல், இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இன்ஜினியரிங் ஃபீல்டுக்குள்ளேயே இருந்து ட்ராவல் பண்ணதுனால எப்படி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கணும், எப்படி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் டெவலப் பண்ணுறாங்க, என்ன மாதிரி நம்ம சாய்ஸ் போட்டால் நமக்கு ஒரு நல்ல கேம்பஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த வித பயாசிங்கும் இல்லாமல், எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் நம்ம பேசாமல், ஒரு கமர்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸ்னால ஒரு தப்பான ஒரு கைடன்ஸை பப்ளிக்கு கொடுக்காம எயிட் இயர்ஸாக நம்ம ஒரு சர்வீஸ் கான்செப்டில் பண்ணிட்டு வரோம். அந்த ஆஸ்பெக்டில் இன்றைக்கி நான் கொடுக்க போகிற இந்த இன்புட் டெஃபினட்டாக உங்களை ஒரு நல்ல கேம்பஸில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பையும், அதே சமயத்தில் இந்த பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான் ஐயோ கிடைக்கும் கிடைக்காது ரைஸ் ஆகுது டவுன் ஆகுது அப்படின்னு போட்டு உங்களை எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணாமல் எல்லாருக்குமே சீட் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான இன்புட்டோட போகலாம். எல்லாருக்குமே நினச்ச மாதிரி ஒரு சீட் கிடைக்க போகுது. என்ன நீங்கள் நினச்ச காலேஜில் சம்டைம்ஸ் போக முடியாமல் இருந்தால் அடுத்த காலேஜுக்கு நீங்கள் வர போகிறீங்க அப்படிங்கிற ஒரு அந்த தாட் தான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா அதர் பிரான்ச்சஸையும் நல்ல காலேஜில் படிக்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல இன்புட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா காலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த விதத்தில் காலேஜுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து, இன்றைக்கி கூட நிறைய பேர் கேட்டாங்க, மெக்கானிக்கல் படிக்கலாமா சார், மெட்டலஜி படிக்கலாமா சார் அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டாக வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்டேன். ஓகே, நாளைக்கு ஒரு வேளை நம்ம ஐஐடியிலேருந்து நம்ம டேரக்டர் சார் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டர் அனுப்புகிறார், you are got you are going to ஏதாவது உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து எங்களுக்கு ஏற்றுக்கிட்டோம், திடீர்னு உங்களுக்கு வந்து ஐஐடியில் மெக்கானிக்கல் சீட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு லெட்டர் வந்ததுன்னா எத்தனை பேர் அந்த லெட்டரை வாங்கிட்டு டர் டர்ன்னு கிழிச்சி தூக்கி வீச போகிறீங்க? அப்படின்னா அந்த இடத்துல எல்லார் மனசும் எல்லாம் சொல்லணும்னா ஐஐடி மெக்கானிக்கல் ஜாயின் பண்ணிடலாம் தான் சொல்லும். இந்த இடத்துல நான் மெக்கானிக்கல் மோசம்னு நினைக்கக்கூடிய எல்லா மனசுமே ஐஐடியில் கிடைச்சா பரவாயில்லங்கிறத மட்டும்தான் யோசிக்குமே தவிர அந்த இடத்துல டிபார்ட்மெண்ட்டை யோசிக்காது. இதே தான் நான் இங்கே சொல்ல வரேன். இப்போ டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தாண்டி காலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல காலேஜில் எந்த டிபார்ட்மெண்ட் படித்தாலும் பெஸ்ட் ஃப்யூச்சர் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் சேனலுக்குள்ளே போகிற ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. பிடிக்கலை அப்படின்னா இப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்குதோ அந்த வீடியோவை பார்த்து உங்கள் லைஃப்பை நீங்கள் செட்டில் பண்ணிங்க. T N E A schedule கொடுத்துருந்தாங்க. அந்த ஷெடியூல் படி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரேங்கிங் ரிலீஸ் ஆயிருந்தது. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிரிவியன்சஸ் அட்ரஸல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட பேசினாங்க, சார் ஏன் ரேங்கிங்கே வரலை, நான் திடீர்னு வந்து சில சர்டிஃபிகேட்டை மிஸ் பண்ணிட்டேன், இப்போ வந்து நான் அது என்ன பண்ணுறது, நான் செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் இருக்கேன் சார், ஆனால் என் லிஸ்ட்டில் வந்து என் பேரே இல்லை, நான் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே பண்ணதே தெரியாது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் சரி, போட்டிருக்கிற ரேங்க்கில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரே கட் ஆஃபாக இருக்குது எனக்கு மேலே வரலையே அப்படிங்கிற டவுட் இருந்தாலும் சரி, என்ன விதமான குழப்பங்கள் இருந்தாலும், இப்போ திடீர்னு வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் மாதிரி எழுதிருப்பீங்க, ஸ்கோர் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கும். சில பேருக்கு வந்து ரிசல்ட் லேட்டாக வந்திருக்கும், அப்போ அப்ளை பண்ணும்போது இருந்திருக்காது, இப்போ மார்க்கில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். இப்போ வந்து இப்போ நான் என்னோடய மார்க்கை நான் வச்சு என்ன சார் பண்ணுறது, எனக்கு வந்து கொஞ்சம் கட் ஆஃப் ரைஸ் ஆகிற மாதிரி இருக்கே அப்படின்னா கூட எல்லாருமே இந்த கிரிவியன்சஸ் அட்ரஸ் செல் அப்படிங்கிற மாதிரி செக்ரட்டரியேட், அதாவது நம்ம to the secretary T N E A twenty twenty four டோட்டுக்கு நீங்கள் டைரெக்டாக ரிப்போர்ட் பண்ணலாம். அவங்க உங்களுடைய தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கிற பட்சத்தில், அதுக்கு ப்ரூஃப் கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருந்தால் கட்டாயம் ஸ்டூடெண்ட் சென்ட்ரிக் தான், ஸ்டூடெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கட்டாயமாக டோட் எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஒன் எயிட்டி ஃபைவ் ஏற்கனவே ரேங்கிங் கொடுத்தாச்சு, நானுமே ஒன் எயிட்டி ஃபைவ் சார், இப்போ என்ன பண்ணுறது? உங்களுக்கு one eighty five A, one eighty five பின்னு கூட அந்த ரேங்கை உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம தமிழக அரசாங்கமும் டோட்டும் எப்போவுமே ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கிரிவியன்சஸ் டேட்டை நீங்கள் தயவு செய்து மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன குழப்பங்கள் இருந்தாலும் நியரஸ்ட் டிஎஃப்சி சென்டருக்கு போயிடுங்க, அல்லது டோட்டுக்கு டேரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மூணாவது டுவெண்ட்டி டூ செவன் ரெண்டாயிரத்தி இருபது twenty two seven two thousand twenty four, அதாவது இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி அப்படின்னு சொல்லக்கூடிய seven seven point five quota, government கோட்டாவில் வரக்கூடிய ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதாவது இதில் வந்து ஃபிசிக்கலி அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிற கேண்டிடேட்டும் சரி, எக்ஸ் சர்வீஸ் மேன் மிலிட்ரி கோட்டான்னு சொல்லக்கூடியது, and then sports quota, government ஸ்கூலில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த அந்த மாணவர்களுக்குள்ள ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கலாம், அல்லது வந்து மிலிட்ரி கேண்டிடேட் அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேனோட குழந்தைங்களாக இருக்கலாம், அல்லது ஸ்போர்ட்ஸில் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அது இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி மூணில் நடக்குது. ஸோ தாராளமாக அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தஞ்சி ஏழு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஏழு வந்துக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஜென்ரல் கேட்டகரி, அதிலே செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்லாமல், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்காமல் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ், அது சிபிஎஸ்சியில் இருக்கலாம், ஸ்டேட் போர்டில் இருக்கலாம், ஐசிஎஸ்சியில் இருக்கலாம், அதர் போர்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கான கவுன்சிலிங் வந்து நடக்க போகிறது டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வெப்சைட்டில் கிளியராக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் வெப்சைட்லையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே முக்கியமாக ஆவலாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து twenty nine seven twenty twenty ஃபோரில் three nine twenty twenty four வரைக்கும் இதுதான் முக்கியமாக நமக்கு நடக்க போகிற round counselling. Round one, round two, round three மூணு ரவுண்டில் நடக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ரவுண்ட்லையும் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, எப்போ நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே காலையில் நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் வெப்சைட்டில் போய் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை இது வரைக்கும் நான் அப்ளிகேஷனே போடல, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமா, நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறேன், நீட்டு போகலான்னு நினச்சேன், அக்ரி படிக்கலாம்னு நினச்சேன், ஆர்ட்ஸ் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன், திடீர்னு இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை வந்துருச்சு, நான் அப்ளிகேஷன் போட்டு உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் இருக்குது. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெ எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் நடக்கும். இதுக்கு முன்னாடி நமக்கு அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் டேட் பார்த்து அப்போ அப்ளிகேஷன் போட்டால் கூட இந்த வருஷம் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு வாய்ப்பு உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த நியூஸ் தெரியல அப்படின்னா தெரியாதவங்களுக்கு தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. அடுத்தது பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது செப்டம்பர் மாதம் நமக்கு வந்து என்ன நடக்குதுன்னா S C A to S C counselling. அதுதான் கவுன்சிலிங்கோட முடிவு. அது என்ன என்னங்கிறத ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயிலாக அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். ஒவ்வொன்றுக்கும் எப்படி சாய்ஸ் பண்ணணும், ஒரு ஃபஸ்ட் ரவுண்டில் வரவங்க என்ன பண்ணணும், செகண்ட் ரவுண்டில் வரவங்க என்ன பண்ணணும், தேர்ட் ரவுண்டில் வரவங்க என்ன பண்ணணும் கூட டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் T N E A வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ரிஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கேண்டிடேட்ஸ் மொத்தமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் ரேங்கிங் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு ரேங்கிங் வந்துருந்துச்சு. இதில் போன வருஷத்து கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன் ஜென்ரல் பொதுவாக பதினோரு சதவீதம் வந்து அதிகமான வந்து இந்த தடவை வந்து ரேங்கிங் வந்து வந்திருக்கு. அதாவது தேர்ச்சியான மாணவர்கள் பதினோரு சதவீதம் வந்து அதிக அதிகரிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது. அதில் seven point five quota government quota மூலியமாக வரக்கூடிய கோட்டாஸ், அதாவது ஃபுல்லாக வந்து ஃப்ரீ, உங்களுக்கான முழு செலவையும் கட்டாயம் நம்ம கவர்மெண்ட் நாலு வருஷத்துக்கு ஏற்றுப்பாங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த மாணவர்களுக்கு இந்த சலுகை கிடைக்குது. இதில் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி மூணு ஆறு சதவீதம் ஹையர் தென் லாஸ்ட் இயர். போன வருஷத்தை விட பதிமூணு புள்ளி முப்பத்தி ஆறு சதவீதம் வந்து இந்த வருஷமும் உயர்ந்திருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்தில் இன்ஜினியரிங் படிக்கணுங்கக்கூடிய அந்த ஆசை வந்து அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் சீட்டுக்கு மேலே வந்து நமக்கு ரைஸ் ஆயிருக்குங்கிற விஷயம் நமக்கு நல்லா தெரியுது. இதில் ஜென்ரல் கோட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஒரு பேர் போட்டி போட போகிறாங்க. வொக்கேஷனல் கோட்டாவில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் போட்டி போட போகிறாங்க. மேல் கேண்டிடேட்ஸ் இதில் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழு பேர் ஆண்கள். ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பேர் பெண்கள். டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு பார்க்கும்போது மூணு பேர் டிரான்ஸ்ஜெண்டர். இதில் ஸ்டேட் போர்டு மாணவர்கள் எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது பேர் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க.
சிபிஎஸ்சியில் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு பேர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. ஐசிஐசியில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பேர் ஐசிஐசிஐ ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. Other branches other than that இந்த போர்டை தவிர மற்ற போர்ட்லேருந்து அப்ளை பண்ணவங்க ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேர். நமக்கெல்லாம் எவ்வளோ சீட்டு வேக்கன்ட் இருக்குது, எந்தெந்த காலேஜில் என்னென்ன நடக்க போகுது, இது யாருக்கும் எதுவுமே இப்போ சமீ தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் இந்த வருஷம் தமிழகத்தை பொறுத்தளவில் எட்டாயிரம் சீட்லேருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரம் சீட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள், குறிப்பாக கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. ஸோ இது என்ன அப்படிங்கிறது நமக்கு பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் கிளியர் கட்டாக நமக்கு வந்து தெரிய வந்துடும். நமக்கு தெரிஞ்ச சில டேட்டாஸ், அரசு பரசலாக சில டேட்டாஸை வைத்துட்டு நமக்கு வந்து எட்டாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாம் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறோம். இது எந்தெந்த கல்லூரியில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் சீட் மேட்ரிக்ஸில் வரப்போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு, கட் ஆஃப் அதிகமாகுமா குறையுமா அப்படிங்கிற உங்களுடைய அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து இரநூறு, அதாவது இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி தொண்ணூற்றுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயந்தான். இது நமக்கு நல்லாவே பெனிஃபிட் தான். அதனால் இந்த இடத்துல என்னென்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு கட் ஆஃபில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டாயமாக ஒரு சின்ன டிப் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கட் ஆஃபில் குறையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சார் எவ்வளோ சார் குறையும் அப்படின்னா அது பெருசாக நம்மளால் வந்து அதை அனலைஸ் இதை எடுத்துக்க முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல இந்த நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு வரக்குள்ள நமக்கு பிஎஸ்ஜி காலேஜ் வந்து நமக்கு இப்போ உள்ளே வருது. அண்ணா யூனிவர்சிட்டி, பிஎஸ்ஜி இந்த மாதிரி டாப் லெவலில் இருக்கிற கல்லூரிகள் தான் இந்த கட் ஆஃப்குள்ளே முடியும். அப்போ இங்கே பெருசாக வந்து சீட் இன்க்ரீஸ் ஆகிருக்கா சார், எக்ஸ்ட்ரா சீட் பண்ணியிருக்காங்களான்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் பெருசாக பண்ணலை. பிஎஸ்ஜியில் சில சீட் வந்து மாற்றங்கள் இருக்கிறதுனால அந்த சின்ன மாற்றங்கள் ஒரு அறுபது சீட் அப்படிங்கிற அந்த மாற்றங்கள் வந்து இந்த டிஃப்ரென்ஸ், இந்த பதினஞ்சு அப்படிங்கிற டிஃப்ரென்ஸை வந்து காம்பன்சேட் பண்ணிட்டு போயிடும். அதனால் பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த நூற்றி தொண்ணூற்றி இரநூறுக்கு வருவதற்கு இல்லை. அப்போ குறைஞ்சாலும் கட் ஆஃப் குறையும்னு சொன்னாலும் கூட பெரிய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியாது. நூற்றி தொண்ணூறு டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போன வருஷத்துக்குள்ள கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தி மூணு வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் வந்து நூற்றி முப்பத்தொம்போது, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, கட்டாயமாக இங்கே என்ன இருக்குது ஒரு ஐம்பத்தி மூணு, சாரி ஒரு ஐம்பத்தி மூணு நமக்கு ரைஸ் வந்து நமக்கு தெரியுது. ஸோ இதுலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பதுல நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எழுபத்தஞ்சு டு நூற்றி எண்பது, நூற்றி எழுபது டு நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லி நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறோம். இதை டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவில் நமக்கு இங்கே அதாவது நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு கட் ஆஃப்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு இப்படி எடுத்துக்கலாம். ஒன் ஃபார்ட்டி கட் ஆஃப்லேருந்து ஒன் நைன்ட்டி கட் ஆஃப்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெஃபினட்டாக நமக்கு ஒரு ரைஸ் வந்து பார்க்க முடியும். போன வருஷ கட் ஆஃபை விட இந்த வருஷம் கட் ஆஃபில் மாற்றங்கள் இருக்கும். அது எப்படி இருக்குன்னா அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அழகாக நமக்கு தெரியுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து நமக்கு கட் ஆஃப் ரைஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது. அது எவ்வளோ கட் ஆஃப் ரைஸ் இருக்க போகுது சார்? ஆறு மார்க் ஆகுமா, அஞ்சு மார்க் ஆகுமா, பத்து மார்க் ஆகுமா? அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை சொல்கிறேன். இது வந்து கவர்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. மறுபடியும் பாருங்கள், ஒரு லக்கு என்ன அப்படின்னா இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு கட் ஆஃப்லேருந்து இந்த நூற்றி நூற்றி முப்பது டு நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி நாற்பது இந்த ரேஞ்சில், அதாவது one thirty to one forty அந்த பத்து மார்க்கில் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு சின்ன டிப் கிடைக்கிது நமக்கு. ஸோ இந்த கட் ஆஃபில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கட் ஆஃபில் டிஃப்ரென்ஸ் குறையிறதுக்கான வாய்ப்புகள், போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் சின்னதாக குறையிறதுக்கான வாய்ப்புகள். ஆனாலும் இந்த குறையிறது அதிகமாகிறதுங்கிறது நமக்கு ஒரு சின்ன காம்பன்சேஷன் நடக்க போகுது. ஏன் நடக்க போகுதுன்னா, ஏற்கனவே சொன்னேன், இந்த எட்டாயிரம் சீட்லேருந்து பன்னெண்டாயிரம் சீட்டு உள்ளே வந்ததுன்னா இந்த மாற்றங்களை நீங்கள் பெருசாக பார்க்க முடியாதுங்கிறது நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதனால் பெரிய ரைஸ் இருக்கும், ஃபால் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்க முடியாது, அதை உங்களால் உணர முடியாது. ஸோ போன வருஷத்துக்கு கூடவே நீங்கள் அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். இருந்தாலும் இன்னும் தெளிவாக உங்களுக்கு எவ்வளோ மார்க் டிஃபரன்ஸ் வரப்போகுதுங்கிறதையும் நான் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நூற்றி எழுபத் இருபத்தஞ்சு டு நூற்றி முப்பது அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ரைஸ் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு டு நூற்றி இருபது கட் ஆஃபில் நமக்கு ஒரு சின்ன டிப் பார்க்குது. அதுக்கப்புறம் full and full up to low cut off seventy seven point five வரைக்கும், நான் லெஸ் தென் எயிட்டின் போட்டிருக்கோம், செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே டெஃபினட்டாக ரைஸ் இருக்க போகுது. எங்கே இந்த ரைஸ் இருக்க போகுது? நூற்றி பத்து கட் ஆஃப்லேருந்து எழுபத்தி ஏழு கட் ஆஃப் வரைக்குமே போன வருஷத்தை கம்பேர் பண்ணையில் இந்த வருஷம் கட் ஆஃப் ரைஸ் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. இது யாருக்கு? செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரியில் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஓகே, இப்போ அடுத்து இதுவே ஜென்ரல் சாரி ஜென்ரல் ரவுண்டில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா அதே தான் two hundred to one eighty five cut ஆஃபில் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து நமக்கு போட்டி போட போகிறாங்க. போன வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணையில் நாற்பத்தொம்போது பேர் வந்து குறைஞ்சிருக்கு. இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த டூ ஹண்ட்ரட் ஆஃப் டூ ஹண்ட்ரட்ல அறுபத்தஞ்சு பேர் இருக்கிறத நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். நீங்கள் நிறைய டேட்டாஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பொதுவாக எடுத்துக்கும் போது இந்த ஒன் எயிட்டி ஃபைவ் கட் ஆஃப்குள்ள நம்ம எடுக்கிறோம். Two hundred one eighty five cut ஆஃப்குள்ள வரும்போது ஒரு ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நமக்கு நல்லாவே தெரியுது. இதில் என்ன சார் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்க அந்த அறுபத்தஞ்சுங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் போயிருக்கும். எங்கே போயிருக்கும்? கவர்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் நான் பிரித்து காமிச்சிருக்கேன். அதனால தான் அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியுது. நான் இப்போ பேசியிருக்கிறது அகடமிக் கவுன்சிலிங், ஜென்ரல் கவுன்சிலிங்கில் மட்டும் இவ்வளோ பெரிய விஷயங்கள். இப்போ மீதமுள்ள நம்பர் வந்து அங்கே போயிருக்கும். ஸோ அதனால் இந்த டிஃப்ரென்ஸ் அப்போ இங்கே கண்டிப்பாக ஒரு கட் ஆஃப் வந்து டவுன். எந்த கட் ஆஃப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே எப்படி நூற்றி தொண்ணூற்றில் கட் ஆஃப் டவுன் இருக்குதோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு கட் ஆஃப் டவுன் இருக்குது. ஆனாலும் இந்த கட் ஆஃப் டவுன் ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் அப்படிங்கிறது ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு பெருசாக அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா சீட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால. நெக்ஸ்ட் அதே தான். அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூறு கட் ஆஃப், நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூறு அப் டு நூற்றி எண்பத்தஞ்சு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரைஸ் பார்க்க முடியுது. பட் இந்த ரைஸ் பெருசாக இருக்குமா சார்னா ஒரு one point five to two marks மேலே ரைஸ் இருக்கலாம். அதுக்கு டீட்டெயிலாக எப்படி ரைஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், அடுத்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பட் இப்போதைக்கு என்ன அப்படின்னா கட் ஆஃப் ரைஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நான் இதை வந்து இப்போ சொல்லலை, நம்ம மொத மொதல் ப்ளஸ் டூ ரிசல்ட் வரப்போவே கட் ஆஃப் கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கூட சீட் வந்து தான் அதிகமாகுதே சார், அப்போ கட் ஆஃப் வந்து குறைய தானே செய்யும்னு கூட நிறைய பேர் கேட்டீங்க. நிறைய யூடியூப்ஸாக இதை பற்றி சொல்லியும் இருந்தாங்க. பட் நம்ம வந்து அந்த ரிசல்ட் அனாலிசிஸ் வச்சு கண்டிப்பாக கட் ஆஃப் உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற கட் ஆஃபில் பெரிய மாற்றங்கள் வராதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் இப்போ கிட்டத்தட்ட நடந்திருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், அதே மாதிரி கட் ஆஃப் ரைஸ் தான் எல்லா பக்கமும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கட் ஆஃப்லேருந்து Up to one forty cut off வரைக்கும். அப்போ நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்குமே நமக்கு என்ன நடக்குதுன்னா கட் ஆஃப் ரைஸ் தான் இருக்குது. ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் டிஃபரன்ஸ் பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்று, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு எல்லாமே நமக்கு வந்து அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி ஆகியிருக்காங்க, அதிகமான மாணவர்கள் போட்டி போட போகிறாங்கிறதுனால கட் ஆஃப் ரைஸ் இருக்க போகுது. நீங்கள் திருப்பி திருப்பி சீட் அதிகமாக சார், சீட் அதிகமாக சார் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து இருக்க போகுதுங்கிறத தான் அந்த சீட் மேட்ரிக்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு தோராயமாக நமக்கு நமக்கு இவ்வளோ சீட் இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட அஃபிஷியல் ஆர்டர்ஸ் இல்லாத காரணத்தினால அதை டேரெக்டாக நமக்கு ஓப்பனாக சொல்ல முடியல. பட் டெஃபினட்டாக ஒரு க்ளூ என்ன அப்படின்னா எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சீட் அப்படிங்கிறது ரைஸ் ஆக போகுதுங்கிறது ஒரு சின்ன க்ளூ உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அதே மாதிரி இது நம்ம இந்த செகண்ட் ரவுண்ட் போன வருஷம் இந்த வருஷம் கம்பேர் பண்ணல நூற்றி முப்பத்தஞ்சு கட் ஆஃப், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு கட் ஆஃப்லேருந்து கிட்டத்தட்ட இந்த நூற்றி பதினஞ்சு டு நூற்றி முப்பத்தஞ்சு இந்த இருபது மார்க் டிஃப்ரென்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பு வந்து நடுவில் தெரியுது உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து கட் ஆஃப் ஃபால் வந்து இருக்கும். அந்த எவ்வளோ ஃபால் இருக்கும் அப்படின்னு நம்ம பேசுவோம். அடுத்தது அதே மாதிரி செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது எயிட்டி அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கோம். செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து அப் டு நூற்றி பதினஞ்சு வரைக்கும், நூற்றி பதினஞ்சு மேலே எடுத்துட்டோம். அப்போ நூற்றி ப பதினாலு புள்ளி ஒம்பது அஞ்சுன்னு எடுத்துக்கலாமே, அது வரைக்கும் இந்த ரேஞ்சில் அகைன் உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா low cut off tier round த்ரீயில் வரக்கூடிய மாணவர்களுக்கும் சரி கடுமையான ஒரு கட் ஆஃப் ரைஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெளிவாக நம்மளுடைய அனாலிசிஸ் தெரியுது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரத்து அறுநூற்றி பேர் போன வருஷம் இந்த வருஷத்துக்காகவும், போன வருஷம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு பேர் இருக்கும்போது மொத்தம் இருபதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பேர் எக்ஸ்ட்ரா போட்டி போட போகிறாங்க. ஆனால் நமக்கு சீட்டு வரப்போகிறது அப்படின்னு பார்த்தா ஒரு பன்னெண்டாயிரம் சீட் அதிகபட்சம் அல்லது எட்டாயிரம் சீட் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் இந்த இதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் எவ்வளோ கட் ஆஃப் வந்து நமக்கு ரைஸ் ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்ட் ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். பட் ரைஸ் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், எவ்வளோ இருக்குன்னு தெளிவாக பார்த்துடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, சார் நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், இது எனக்கு பெஸ்ட் காலேஜா, இது நல்ல கோர்ஸா, இந்த காலேஜ் நான் செலெக்ஷனில் வைக்கலாமா, எனக்கு ஸ்காலர்ஷிப் வரன்னு தரேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க சார், நான் அங்கே போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதிலை சொல்லலாம். ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு, எக்காரணத்தை கொண்டும் சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்களே பண்ணுங்கள். ஒரு பேப்பர் எடுத்து போட்டு உட்காந்துட்டு ஒரு காலேஜ் நேம் எழுதுங்க, காலேஜ் கோடு எழுதுங்க, டிபார்ட்மெண்ட் எழுதுங்க, ஒரு வெரிஃபிகேஷன்ஸ் நீங்கள் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி யூடியூபர்ஸ் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். கட்டாயமாக ஒரு ச ஒரு ஒவ்வொரு காலேஜும் போய் நேரில் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். இல்லைன்னா நம்ம சேனலில் ஒரு வீலாக நிறைய காலேஜ் எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு காலேஜுக்கு நேரடியாக போய் நான் ஷூட் பண்ணி மாணவர்கள்ட்ட பேசியிருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கேட்ச் பண்ணி உங்கள் வீடியோவாக கொடுத்துருக்கிறேன். சில கல்லூரிகள் அனுமதி கொடுத்தது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இன்னும் சில கல்லூரிகளை பற்றி நம்ம வந்து டேட்டாஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ நல்ல கல்லூரிகள் எதெல்லாம் இருக்குதோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் தான் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். நான் சொல்கிற விஷயத்தை கூட நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒரு கல்லூரியில் இருந்தால் நம்ம சொல்கிறது மாதிரியே அங்கே நடந்திருந்தால், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், சார் வந்து நல்லா தான் சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் தாராளமாக நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்கள் எனக்கு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஃபுல் ச உங்களுக்கு வந்து சப்போர்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக தரோம். எந்த சூழ்நிலையும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க்ல நீங்கள் சேர வேண்டாம், டெலகிராம் லிங்க்கில் சேர வேண்டாம், உங்கள் நம்பரை எனக்கு கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த எந்த விஷயமும் எனக்கு வேண்டாம். ஏன் அப்படின்னா இது எல்லாமே இன்றைக்கி ஒரு பிஸ்னஸாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் சொல்கிறோம். ஒரு ஸ்டூடெண்ட் உண்மையிலே நல்லா வரணும், ஒரு மாணவர் தான் இருக்கிற இடத்துலேருந்து மேலே வரணும், நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். இது வரைக்கும் நம்ம கமர்ஷியலாக எதுவுமே பண்ணல. ஒருவேளை நம்ம சர்வீஸ் பிடிச்சிருந்தால் மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணால் நீங்கள் விருப்பப்பட்டால் தொடர்ந்து பயணிக்கலாம். தொடர்ந்து பேசும் மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ் இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். நன்றி.